வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் தரக்கூடிய ரயில்வே சார்ந்த ஒரு முக்கியமான தகவல். ரொம்ப நாளாக மண்டையை போட்டு குடஞ்சிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா இந்த கேள்வியை கேட்டது யாரு கிடையாதுனாக்கா திரு மயூர் கைஷப் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த கேள்வி என்கிட்ட கேட்டார். அதாவது இந்த absolute block system, automatic block system, இது ரயில்வேல இது ரெண்டுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டிருந்தாரு. நானும் ரொம்ப நாளாக யோசனை பண்ணி பார்த்தேன். எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தான் நடக்குது. அதில் என்ன அப்சல்யூட் பிளாக் சிஸ்டம்னா என்ன, ஆட்டோமேட்டிக் பிளாக் சிஸ்டம்னா என்னன்னு சொல்லி இது ரெண்டுக்கு என்ன வேறுபாடு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வீடியோ போடலாம்னு சொன்னார். ஸோ முதல்ல எனக்கு அதை பற்றி தெரிஞ்சால் தான் நான் வீடியோ போட முடியும். ஏன்னா எனக்கு அது புரியலைன்னா மற்றவங்களுக்கு நான் அதை புரிய வைக்க முடியாது. ஸோ அதனால் இது சம்மந்தமாக ரொம்ப நாளாகவே நான் தேடிக்கிட்டே இருந்தேன். பலரிடம் கேட்டு பார்த்ததில் எனக்கு போதுமான அளவுக்கு விளக்கம் கிடைக்கல. கடைசியில் இப்போ தாய்லாந்து சுற்றுலாவில் நம்மோடு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மேனேஜர் வந்திருந்தார். அவர் பேர் வந்து மிஸ்டர் ரமணி. ஸோ அவர்கிட்ட நான் பேச்சு கொடுத்து இதை பற்றி கேட்கும்போது ரொம்ப தெளிவாக எனக்கு ரொம்ப புரியும்படியாக அழகாக சொன்னார். ஸோ அந்த பதிலை உங்களுக்கு நான் ரீப்ரொடியூஸ் பண்ணுறேன். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். நம்ம ஏற்கனவே ஒரே ட்ராக்கில் பல வண்டிகள் எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதாவது இந்த ரயில்வே போக்குவரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பஸ் போக்குவரத்து மாதிரி ஆளாளுக்கு முந்திக்கிட்டுலாம் போக முடியாது. ஒரே ஒரு சிங்கிள் லைன் தான் சார் இருக்குது. உதாரணமாக மதுரை டு செங்கோட்டை லைனில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ட்ராக் தான் இருக்குது. ஸோ இந்த லைனில் ஒரு ட்ரெயின் வந்து ஒரு ஸ்டேஷனை விட்டு கிளம்பியாச்சுன்னு சொன்னால் அந்த ட்ரெயின் அடுத்த ஸ்டேஷனுக்கு போய் சேரும் வரை எதிர் வரிசையிலிருந்து வண்டியை விடவும் முடியாது, இந்த வண்டிக்கு பின்னாடியே இன்னொரு வண்டியை விடவும் முடியாது. எது வரைக்கும்னா இந்த வண்டி போய் அடுத்த ஸ்டேஷனை சேர்ந்து அங்கேருந்து கிளம்பி போகிற வரைக்கும், அல்லது அந்த ஸ்டேஷனில் 2-3 பிளாட்ஃபார்ம் இருந்தால் அந்த ஸ்டேஷனை போய் சேர்ற வரைக்கும் பின்னாடி ஒரு வண்டி அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா முன்னாடி போகிற வண்டி ஏதோ ஒரு காரணத்தில் நின்று போச்சுன்னா பின்னாடி போகிற வண்டி முட்டிடும். ஸோ இப்போ இங்கே ஒரு ஸ்டேஷன், அங்கே ஒரு ஸ்டேஷன், இந்த ரெண்டு ஸ்டேஷனுக்கு இடையில உள்ள தூரத்தை ஒரு பிளாக் அப்படின்னு சொல்றது வழக்கம். இதுவே டபுள் ட்ராக் உள்ள அந்த லைனாக இருந்தால், உதாரணமாக வந்து விழுப்புரம் டு திருச்சி, அதாவது டபுள் லைன். இந்த லைனில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விழுப்புரம் ஊர்ல இருந்து அதுக்கு அடுத்த ஊர் எந்த ஊர் வருதோ அந்த ஊருக்கு இடையில ஒரு ட்ராக் போகிறதுக்கும் ஒரு ட்ராக் வர்றதுக்கும் இருக்கும். ஸோ இது டபுள் ட்ராக் இருக்கும். ஸோ அந்த டபுள் ட்ராக்ல ஒரு ட்ராக்ல வண்டி போகும், இன்னொரு ட்ராக்ல எதிர் திசையிலிருந்து வண்டி வரும். அவ்வளோதான் பண்ண முடியும். ஸோ இந்த இரண்டு ஊர்களுக்கு இடையே உள்ள அந்த ரயில்வே லைனை ஒரு பிளாக் அப்படின்னு சொல்றது வழக்கம்.
இதுவே பெருநகரங்களில் அடிக்கடி நிறைய ரயில் போக்குவரத்து இடத்துல ரெண்டு ஊர்களுக்கு இடையே அந்த அந்த பிளாக் சிஸ்டம்ங்கிறத வைக்க மாட்டாங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, இரண்டு ஊர்களுக்கு இடையே உள்ள தூரம் ரொம்ப அதிகமாக இருந்துன்னு வைங்க, அப்போது இந்த ட்ரெயின் அங்கே போய் சேர்ற வரைக்கும் இது வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ ரொம்ப லேட் ஆயிரும். ஸோ அதனால் அதுக்கு இடையில வந்து அங்கங்கே சிக்னல் போஸ்ட் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சிக்னல் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சிக்னல் போஸ்ட்டை தாண்டி ஒரு ட்ரெயின் போயிடுச்சுன்னா அடுத்த சிக்னல் போஸ்ட்டை தாண்டி போகிற வரைக்கும் பின்னாடி வண்டி விட மாட்டாங்க. இது வந்து ரெண்டு போஸ்ட்டுக்கு இடையில உள்ள ஒரு பிளாக் சிஸ்டம். ஸோ முதல்ல சொன்னது ரெண்டு ஸ்டேஷனுக்கு இடையில உள்ள பிளாக் சிஸ்டம், இங்கே சொன்னது ரெண்டு போஸ்ட்டுக்கு இடையில உள்ள பிளாக் சிஸ்டம். ஸோ இந்த பிளாக் உள்ள வந்து ஒரு நேரத்தில் ஒரு வண்டி தான் போக முடியும் அல்லது வர முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த absolute block system, automatic block system ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக் சிக்னல் தான் பயன்படுகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெட் சிக்னல் இருந்தால் வண்டி போகக்கூடாது. முன்னாடி ஏதோ ஒரு வண்டி போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வண்டி அடுத்த ஸ்டேஷனையோ அல்லது அடுத்த அந்த போஸ்டையோ போய் கடந்து போகிற வரைக்கும் பின்னாடி வண்டி போகாது. இதுவே yellow colour, single yellow, double எல்லோன்னு உண்டு. சிங்கிள் எல்லோ வந்து ஆன்ல இருந்தால் காஷன், எச்சரிக்கையோட வண்டி ஓட்டணும். ஏன்னா ஒரு அடுத்த போஸ்ட் வரைக்கும் அல்லது அடுத்த ஸ்டேஷன் வரைக்கும் கொஞ்சம் நீ ஃப்ரீயாக போய்க்கலாம், ஆனால் எச்சரிக்கையோட போகணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி போகிற வண்டி ஒரு பிளாக்கை தான் கடந்திருக்கு. அதனால ஒரு சிங்கிள் எல்லோ மட்டும் ஆன்ல இருந்தால் அவர் ஒரு மீடியம் ஸ்பீடில் பாதுகாப்பாக தான் போவார். ஏன்னா அடுத்த சிக்னல் அவருக்கு பாசிட்டிவாகவும் கிடைக்கலாம், நெகட்டிவாகவும் கிடைக்கலாம். ஏன்னா அதை எதிர்பார்த்து ஜாக்கிரதையாக போவார். ஸோ அதனால தான் நீங்கள் எவ்வளோ பெரிய சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினில் போனாலும் சரி, வந்தே பாரத்தில் போனாலும் சரி, தான் சிக்னலை தாண்டும் போது அது எல்லோ கலராக இருந்தால் அடுத்த சிக்னல் போகிற வரைக்கும் அவர் எச்சரிக்கையோடு தான் போவார், அதிக வேகத்தில் போக மாட்டார். இதுவே டபுள் எல்லோவாக இருந்ததுன்னா அடுத்து வரக்கூடிய இரண்டு பிளாக்குகளில் ஃப்ரீயாக இருக்குது, நல்ல ஃபுல் ஸ்பீடில் போகலான்னு அர்த்தம். இதுவே கிரீன் கலர் சிக்னல் கிடச்சதுன்னு வைங்க, தொடர்ந்து மூன்று பிளாக்குகளுக்கு இடையே எந்த வண்டியும் இல்லை, நீ ஃபுல் ஸ்பீடில் போகலாம், உன்னுடைய மேக்ஸிமம் ஸ்பீடு எவ்வளோ உண்டோ அந்த ஸ்பீடில் போகலான்னு சொல்லிடுவாங்க. இது அந்த டிரைவர்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த சிக்னலை கவனித்து கவனித்து ஓட்டுவாங்க. ஒரு டெமோ வீடியோ மூலமாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
மாடல் ட்ரெயினை பாருங்கள். ஃபஸ்ட்டு பிளாக்குள்ளே என்ட்ரி ஆகுது. என்ட்ரி ஆன உடனே அங்கே சிவப்பு லைட் ஆகி மாறிடுது பாருங்கள், க்ரீன் வந்து. இப்போ அடுத்த பிளாக்கில் நுழையும் போது இது சிவப்பு லைட்டாக மாறிடுது. அந்த பழைய லைட் வந்து எல்லோ லைட்டாக மாறிடும் பாருங்கள். ஸோ ஏன்னா எச்சரிக்கையோடு இந்த பிளாக்குள்ளே நுழையலாம் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக இது எல்லோ லைட்டாக மாறிடுது. இப்போ 4 போஸ்ட்டு 3 பிளாக்கு பாருங்கள். 1 1 1லேருந்து 2க்குள்ள நுழையுது, இப்போ 3ல் நுழையுது, இப்போ 4ல் நுழைய போகுது. சிக்னல் எப்படி மாறுது பாருங்கள். இதுதான் ரியலாகவும் நடக்குது.
இந்த அப்சல்யூட் பிளாக் சிஸ்டத்துக்கும் ஆட்டோமேட்டிக் பிளாக் சிஸ்டத்துக்கும் சின்ன வித்தியாசம் தாங்க. அதாவது ஸ்டேஷன் அப்படின்னு சொன்னால் ஸ்டேஷனில் ஸ்டேஷன் மேனேஜர், அது ஸ்டேஷன் மாஸ்டர் உள்ள ஸ்டேஷனும் இருக்குது, ஸ்டேஷன் மாஸ்டர் இல்லாத ஸ்டேஷனுங்களும் இருக்குது. ஸ்டேஷன் மாஸ்டர் இல்லாமல் எப்படி சார் ஸ்டேஷன் இருக்குன்னு கேட்காதீங்க. அதாவது ஹால்ட் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிக்கெட் கொடுக்குறது ஒரு கவுண்டர் மட்டும் இருக்கும்.
அந்த ரூட்டில் போகக்கூடிய ட்ரெயின், லோக்கல் ட்ரெயின் வந்து அந்த ஸ்டேஷனில் நின்று டிரைவரே நின்று பார்த்துட்டு அப்படி நின்றுட்டு ஆட்கள் ஏறியாச்சா இறங்கியாச்சா பார்த்துட்டு அப்படியே எடுத்துட்டு போவார். அங்கே எந்த சிக்னலும் இருக்காது, பாயிண்ட்ஸ் மேன் இருக்க மாட்டாங்க, ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்க மாட்டாங்க. இந்த ஆழ்வார்குறிச்சிங்கிற ஸ்டேஷன் வந்து தென்காசி திருநெல்வேலிக்கு நடுவில் இருக்குது. அது மாதிரி நிறைய இருக்குது. அது மாதிரி சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா சென்ட்ரல்ல இருந்து அந்த திருவள்ளூர் போகிற ரூட்டில் வந்து இந்த நெமிலிச்சேரி அப்படின்னு ஸ்டேஷன் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்க மாட்டார். ஸோ அந்த ஸ்டேஷனை கணக்கில் எடுத்துக்கூடாது. ஸோ இந்த ஸ்டேஷன் மாஸ்டருடைய ரெண்டு ஸ்டேஷன்களுக்கு தூரத்தை ஒரு பிளாக்காக கருதி அந்த சிக்னலை பயன்படுத்தி வண்டிகள் கிராஸ் ஆச்சுன்னா அதுக்கு பேர் அப்சல்யூட் பிளாக் சிஸ்டம். அதுக்கு பதிலாக ஸ்டேஷனை பற்றி கவலையே இல்லை. ரெண்டு சிக்னல் போஸ்ட், போஸ்ட் நம்பர் 1, போஸ்ட் நம்பர் 2, இந்த ரெண்டு போஸ்ட்டுகளுக்கு இடையே ஆட்டோமேட்டிக்காக முதல் போஸ்ட்டை கடக்கும்போது சிக்னல் ரெட்டாக மாறிடும். ரெண்டாவது போஸ்ட்டை கடக்கும்போது இந்த முதல் போஸ்ட்டில் வந்து எல்லோவாக மாறிடும். இதை கடந்து முடிஞ்ச பிறகு தான் அடுத்த ட்ரெயின் உள்ளே போகும். ஸோ அந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு இடைக்குள்ளதை மட்டும் வச்சு அதுவாகவே ட்ரெயின் கடந்து போயிட்டே இருந்தால் அதுக்கு பேர் ஆட்டோமேட்டிக் பிளாக் சிஸ்டம்னு பேர். சென்னையில் உள்ள இந்த லோக்கல் ட்ரெயின்கள்லாம் இந்த மெத்தடு தான் செயல்படுது. அது மட்டும் இல்லை, இந்த ஜோலார்பேட்டை லைன்லையும் இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் பிளாக் சிஸ்டம் இருக்கிறதா சொல்கிறாங்க. மற்ற இடங்களில் போகிறான் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க இந்த அப்சல்யூட் பிளாக் சிஸ்டம் தான். என்ன நண்பர்களே, இப்போ ஓரளவுக்கு இந்த absolute block system, automatic block system பற்றி உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பையில தெரிவிங்க. இந்த நிகழ்ச்சி நல்லபடி அமைவதற்கு இந்த கேள்விக்கு விடை காண தூண்டுதலாக இருந்த அந்த மிஸ்டர் மயூர் கைஷப் அவர்களுக்கும், இந்த கேள்விக்கு விடை தந்து மேனேஜராக இருந்து பணியாற்றி ஓய்வு பெற்ற திரு ரமணி அவர்களுக்கும் நமது இன்று ஒரு தகவல் 360 சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.